வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய தம்ப்நெயிலில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, பெண்களுக்கான லாபம் தரும் தொழில் ஆக்சிஸ் இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேயா? ஸோ இங்கே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஆக்சிஸ் இந்தியா அந்த பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஓகேயா? ஸோ இப்போ நான் வந்து சொல்கிறேன் என்ன விஷயம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிறது ஒரு வந்து ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பு. நமக்கு எப்படி அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ அதெல்லாம் இருக்கோ அதே மாதிரி ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் தான். ஓகேயா? ஸோ இந்த ஆப்பில் இருந்து நமக்கு எப்படி இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை வந்து நம்மளுடைய தெரிஞ்சவங்களுக்கு, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த ஆப்பை ஷேர் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். ஓகேயா? அப்படி இன்கம் எடுக்கணும்னா அதுக்குன்னு சொல்லிட்டு க்ரிட்டீரியா இருக்குது. என்ன க்ரிட்டீரியா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சிஸ் இந்தியாவில் நாம் ஒரு ப்ரைம் மெம்பர் ஆகணும். அப்படி ப்ரைம் மெம்பர் ஆகிறதுக்கு நம்மக்கிட்ட நிறையா ப்ரைம் மெம்பர் பேக்கேஜஸ் இருக்குது. மளிகை பொருள் packages, dress packages, napkin packages, food patch packages, trolley packages, watch packages, mixie packages, இப்படி எயிட் பேக்கேஜஸ் நமக்கு நம்மக்கிட்ட இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு பேக்கேஜஸ் மட்டும் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி வரும். அதே போல் நமக்கு இங்கே இன்கம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பேக் நம்ம வந்து ப்ரைம் மெம்பர் பேக்கேஜஸில் ஒன்று வாங்கிட்டு ப்ரைம் மெம்பர் ஆகிற மாதிரி நமக்கு கீழே நம்மளுடைய ரைட் சைடும் நம்மளுடைய லெஃப்ட் சைடும் நம்மளுடைய ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு வரணும். அவங்களையும் ப்ரைம் மெம்பராக ஆக்கி கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது நமக்கு நம்ம கம்பெனிலேருந்து வார வாரம் அறநூறுபா கொடுப்பாங்க. இப்போது நமக்கு கீழே ரெண்டு ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா அறநூறுபா இன்கம் வரும். அதே மாதிரி அந்த ரெண்டு ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு கீழே இன்னும் ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டை எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கு அறநூறுபா இன்கம் வரும். அதே மாதிரி அவங்களுக்கு மேலே டாப்பில் இருக்கக்கூடிய நமக்கு ஆயிரத்தி இரநூறுபா வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு மொதல் வாரத்தில் அறநூறுபா இன்கம் வருது, ரெண்டாவது வாரத்தில் ஆயிரத்தி இரநூறுபா இன்கம் வருது, மூணாவது வாரத்தில் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா இன்கம், நாலாவது வாரத்தில் நாலாயிரத்தி எட்நூறுபா இன்கம். இந்த மாதிரி டபுள் அப்பாக இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்கம் வர்றது எது வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் ஒரே ஒரு ஐடி கான்செப்டில் வந்திருந்தோம்னா வாரத்துக்கு அறுபதாயிரம் வரைக்கும் நம்மளால் இன்கம் எடுக்க முடியும். அதே மாதிரி நாம் மூணு ஐடி கான்செப்டில் வந்திருந்தோம்னா வாரத்துக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் வரைக்கும் இன்கம் எடுக்க முடியும். அதே மாதிரி நாம் ஏழு ஐடி கான்செப்டில் வந்திருந்தோம்னா வாரத்துக்கு நாலு லட்சத்து இருபதாயிரம் வரைக்கும் இன்கம் எடுக்க முடியும்.
ஸோ
இந்த ஜாப்பை நாம் யாரானாலும் பண்ண முடியும், ஆண்களாலும் பண்ண முடியும், பெண்களாலும் பண்ண முடியும். ஆனால் இந்த ஜாப்பில் என்னோடய குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அது வந்து ஒரு பெண்களுக்கான குழுவாக மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து ஆண்களுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. நாம் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற ஆப்பை வந்து விளம்பரப்படுத்த போகிறோம். அதன் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை வார வாரம் எடுக்க போகிறோம்.
ஸோ
இந்த இடத்துல என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா எஸ் I am interested அப்படின்னு வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் கூட ஃபர்தராக ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய டீமில் உங்களோட உங்களை ஒரு மெம்பராக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து சேர்ந்து ஒற்றுமையாக எல்லா ஒர்க்கையும் சேர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் இன்கம் நல்லா எடுத்து நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க முடியும். நம்மளுடைய சொந்த காலில் நம்மளே நிற்க முடியும். நாமளே தன்னம்பிக்கையோடு இந்த உலகத்தில் சூப்பராக ஒரு பெண்ணாக ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிறது நான் அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். Thank you so much.